உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே ஒரு புதிய உறவை காண்பிக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய உறவை பற்றி கூறுகையிலே, இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்று கூறுகிறார். இவ்வாறு இயேசு தமது மீட்பு பணியிலே இயல்பான மனித உறவுகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு இறைவார்த்தை பணி எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்பதை முன்னிலைப்படுத்துகிறார். உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று கூறிய பெண்ணிடம் இறைவார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று இயேசு லூக்கா நற்செய்தியிலே 11ஆம் அதிகாரம் 27, 28 வாக்கியங்களிலே குறிப்பிடுகிறார். இவ்வாறு இயேசு தந்தையின் திருவுளத்திற்கு இறைவார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். மரியாவும் இறைவனுடைய வார்த்தையை தனது நெஞ்சிலே வைத்து ஆழ்ந்து சிந்தித்து அதனை தன்னுடைய வாழ்விலே கடைபிடித்து வாழ்ந்தாள். எனவேதான் மனுக்குலத்தின் மீட்பு திட்டத்திலே இறைவன் மரியாவுக்கு பங்களித்தார். ஆபிரகாமின் குலத்தில், யூத குலத்தில் பிறப்பதனால் எந்த ஒரு பெருமையும் புகழும் இல்லை. மாறாக ஆபிரகாமின் செயலை செய்வோர்தான் ஆபிரகாமின் மக்கள் ஆவார்கள். கடவுளின் செயலை செய்வோர்தான் கடவுளின் மக்கள் ஆவார்கள். திருமுழுக்கு பெற்றுவிட்டதாலோ திருச்சபையில் உறுப்பினராய் இருப்பதாலோ நெருங்கிய உறவு ஏற்படாது. மாறாக இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுவோர்தான் இயேசுவின் உறவினராக முடியும். நாம் கத்தோலிக்கராய் இருப்பதிலே பெருமைப்படுகிறோமா, அல்லது கடவுளின் திருச்சட்டத்திற்கேற்ப இறைவனின் வார்த்தைக்கேற்ப நடக்க முயலுகிறோமா என்று சிந்திக்க ஆண்டவர் அழைக்கிறார்.
ஒரு கணம் நாம் ஒவ்வொருவரும் எங்களை உற்று நோக்க அழைக்கப்படுகிறோம். நாம் எத்தகைய மனிதர்களாக வாழுகிறோம்? இறைவனுக்கும் எமக்கும் உள்ள உறவு என்ன? அவருடைய திருச்சித்தத்தின்படி, அவருடைய இறை வார்த்தையின்படி வாழ நாம் தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்தவர்களாக ஆண்டவரோடு உறவு கொள்ள என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.